ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மீல் மேக்கர் வச்சு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது செஞ்சு பாருங்கள். இன்றைக்கி அடிக்கடி இனிமேல் செய்வீங்க, அவ்வளோ டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இந்த மழை காலத்துக்கு சூடாக இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. இதுக்கு வந்து ச வந்து மீல் மேக்கர் வந்து ஒரு சுடுதண்ணி ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. ஊறி வந்தப்புறம் பார்த்திங்கன்னா அதை கையை வச்சு நல்லா பிழிஞ்சு மிக்சி சாரில் சேர்த்துக்கோங்க. தண்ணி ஒரு சொட்டு கூட இல்லாமல் நல்லா பிழிஞ்சு சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இது கூட வந்து நம்ம ஒரு கைப்பிடி த கருவேப்பிலை சேர்த்துக்கலாம், ஒரு கொத்து. அது கூட ஒரு பச்சை மிளகாய் வந்து சேர்த்துக்கலாங்க. இது கூட ஒரு அரை டீஸ்பூன் வந்து தூளுப்பு சேர்த்துக்கலாம், நம்ம வந்து தேவைக்கேற்ப சேர்த்துக்கலாங்க. இது கூட பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம், வாசனை வந்து நல்லா சூப்பராக இருக்கும். இதுக்கு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் பார்த்திங்கன்னா அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. எல்லாத்தையும் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். நல்லா கொஞ்சம் கொரகொரப்பாக தான் இருக்கும், நல்லா அரைச்சிக்கலாங்க. இங்கே பாருங்க, இந்த மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு. இதை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றி எல்லாத்தையும் கொட்டிக்கலாம். இது கூட வந்து ஒரு கால் டீஸ்பூன் வந்து மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. இதுக்கு வந்து பெருசாக அதிக பொருள் தேவைப்படாது, இது சேர்த்தாலே டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இது எல்லாத்தையும் கை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி கலந்து நம்ம வடை மாதிரி தட்டி வச்சுக்கலாம். இந்த மாதிரி இந்த நம்மளுக்கு என்ன ஷேப்பில் வேணுமோ அந்த மாதிரி நம்ம தட்டி வச்சுக்கலாம். அங்கே பாருங்க, இந்த மாதிரி நான் தட்டி வச்சுக்கிட்டேன். இதை வந்து ஒரு ந ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து மைதா மாவு வந்து தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கார்ன் வந்து இந்த மாதிரி வந்து பொடுசாக உடச்சி வச்சுருக்கிறேங்க. நம்ம இந்த மைதா மாவில் வந்து துவட்டி இந்த கார்னில் வந்து மேலே போட்டு உள்ளே பெரட்டி அது உள்ளே வந்து எண்ணெய்க்குள்ளே சேர்த்துக்க க பொரிக்க போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி வந்து கொஞ்சம் மைதா மாவில் நனைச்சி அதுக்குள்ளே போட்டு இந்த கார்னில் வந்து உள்ளே பெரட்டி உள்ளே வந்து நம்ம சூடாக எண்ணெய் காஞ்சிட்ருக்கு, உள்ளே போட்டு நல்லா பொன்னிறமாக செவந்து வர வரைக்கும் பொரிச்சுக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா தேய்ச்சிக்கிட்டிங்கன்னா அது மேலே வந்து நல்லா ஒட்டிக்கும். இதெல்லாம் பெரட்டி பார்த்திங்கன்னா எண்ணெய் நல்லா காஞ்சிட்ருக்கு. இந்த மாதிரி உள்ளே போட்டு ஒன்று ஒன்றா இதே மாதிரி தேய்ச்சி உள்ளே போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி மழை காலத்துக்கு செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்க வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா செவந்து ரெண்டு சைடும் திருப்பி போட்டு நல்லா செவக்க விட்டு எடுத்துக்கலாம். ஒரு தடவை இந்த மாதிரி கட்லெட் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். பாருங்கள், எல்லாமே நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ வந்து எண்ணெயை நல்லா வடிச்சிட்டு எடுத்துக்கலாங்க. இதே மாதிரி ஒன்று ஒன்றுத்தையும் போட்டு நல்லா எடுத்து நல்லா செவக்க விட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், பார்க்குறக்கே அவ்வளோ சூப்பராக இருக்குது. மீதி மீதம் இருக்கிறதையும் இதே மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். எல்லாமே செஞ்சு பார்த்தாச்சு. தடவை செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.